யாட்டு ஓ என் மவளை மறந்தாலும் என் நடுமை வர்க்கிறா பாரு, சரியான சூனிய காரிட்டி. என்னட்டு சொல்கிறது, ஞாபகம் வட்டி ஞாபகம் வட்டிட்டு ஆட்டக்காரி வந்துட்டா கேளுடி கேளு. என்னென்ன கேட்குறா பாரு. யாட்டி அம்புஷா இவ்வளோ கிட்ட இட்டு வந்துட்டு விட்ட எனக்கு என்னென்ன பண்ண போகிறாளோ தெரியல. போ எக்கா, நானே என்னவோ நினச்சிக்கிட்டோம் தெரியுமா? இங்கே வந்து பார்த்தாலும் தெரியுது உன் மவளும் எல்லாரும் சரியான கீழக காரி ஒன்று. எனக்கு என்னட்ட தெரியுது, எனக்கு தெரியாத வந்துவிட்டோம்க்கா. ஏக்கா வாக்கா போவோம். அடி பைத்தியக்காரி, நான் என்னட்ட சொல்கிறது, வீட்டுட்டு வந்து விட்டுவிட்டு திரும்ப வாட்டின்னு சொன்னா ஊர்லேருந்து வேலை மனக்கட்டி ஒரு ரெண்டு பேரும் வந்துருக்கிற அளவில் பயந்துக்கிட்டு போனாலும் என்ன கேள்வியாக கேட்டு சாவடிச்சு விடுவாட்டி. அதுவும் இந்த சின்ன இருக்கிறாள, ஐயோ ஏம்மா அவளுக்கு வாயை கிடையாது பாரு, என் வாயில் 30 மடங்குடி அவள் வாய். என்னட்ட சொல்கிறது, இன்னைக்கு என் மருமகளை என்ன பண்ண போகிறாளோ என்ன என்ன பண்ண போகிறாளோ தெரியல. என்ன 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 வேணாலும் ஒன்றும் பண்ணாலும் பரவாயில்ல. என் மருமகளை போட்டு இன்னைக்கு என்ன பாடுபடுத்தி வைக்க போகிறாளோ. போனால் போட்டு போ. என்ன பண்ணுற கொடுமைக்கு இப்படிலாம் மிரட்டணும் டி. அம்மா அவ்வளோ வாசத்துக்கு ஒரு வாட்டி வந்து மிரட்டினாதான் இவ்வளோ இருக்கும் அறிவு இருக்கும் கொஞ்சமாவது. நம்ம மாமியாக்காரி மீன் குழம்பு கேட்டாலும் நம்ம வச்சு கொடுத்தா என்ன, வைக்காட்டாக்க இப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் சந்திக்க தான் வேணும் அப்படின்னு இப்போ சொரணம் இருக்கும்ல என் மருமகளுக்கு. இல்லைன்னு வச்சுக்கா, என்ன தெரியுமா நடக்கும்? இது மாதிரிலாம் நடக்கும்ன்றது அவளுக்கு புத்தி மாதிரி எடுத்து சொல்லிட்டு போகட்டும். என்ன பண்ண சொல்கிற என்னைய? நானும் எம்மம்மா முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். இவ என் நடும வீட்டுக்கு வந்தானே எனக்கு தெரிஞ்சு போச்சு கீழே நடக்க போகுதுன்னு. அதே மாதிரி தான் வந்துட்டாளுவோ. ஆனாலும் என் மருமகளை கேள்வி கேட்டுதாண்டி ஆகணும். கேள்வி கேட்டால் அவளும் கொஞ்சம் அடங்குவா. அக்கா அதுக்குன்னு உன் மருமகளை இவ்வளோ மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்டால் நல்லா வாக்கா இருக்கு. ஏக்கா என்னக்கா நீயே போனா போது விடுன்னு சொல்றிய? என்னமோ நடக்க போது போ, நான் நின்றுக்கிட்டு ஓரமாக வேடிக்கை பார்க்குறேன், என்னென்ன பண்ண சொல்கிற நீ அப்படி சொல்லும்போது? அதானே எனக்கு உன்னை பற்றி தெரியாதாட்டி யாட்டி அம்புஷான். நீ வேடிக்கை பார்க்கலாண்டானே இட்டுட்டு வந்து விட்டுருக்குற நீ. இவ்வளோ என்னட்ட ஆரம்பிக்க போகிறாளோ ஆரம்பிக்கட்டும். இங்கே பாருங்க அம்புஜம்மா, கொஞ்சம் ஓரமாக நில்லுங்க. நீங்கள் வேற அடிக்கடி விளையாந்துடுறீங்க. இங்கே இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டு ஊர் ஃபுல்லாக சொல்கிறதுக்கு. யாட்டியா ஏ சின்ன குட்டியா என்னாட்டி என்ன போய் இப்படி பேசுகிறாளா? யாட்டி நான் பக்கத்து வீட்டுக்காரி மட்டும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம் நானும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். யாட்டி உன் ஆட்டக்காரிக்கும் உன் அண்ணிவக்காரிக்கும் எல்லாத்துக்கும் நான் நல்லது கெட்ட செய்ய சொல்லி எம்மா வற்புறுத்தி உங்களுக்கு நல்லது கெட்ட செய்ய சொல்கிறேன். இல்லாட்டி மரியாதை எல்லாரும் வண்டவளை வான்னு கூட கூப்பிட மாட்டேன், என்ன விசாரிக்க மாட்டேன், நல்லா இருக்கே எப்படி இருக்கிறேன்னு என்னமோ இஷ்டத்துக்கு கேள்வி கேட்குறாம்மா நம்மள. ஐயோ யாட்டி உன் ஆட்டக்காரி சொன்னது கரெக்டாக தான் போச்சு பண்ணுறக்கு. சரி சரி கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளுங்க அம்மா. அம்மாவை விசாரிச்சுட்டு போகலான் தான் வந்திருக்கிறான். நீங்களே கேளுங்க. எங்கள் அக்கா காரி வந்து 2 நாள் ஆகுது. என் அண்ணிக்காரி எங்கள் அம்மா கையை பிடிச்சி உடைக்க வந்தாலாம் மீன் குழம்பு வைக்க சொல்கிறதுக்கு. இது எந்த ஊரில் அடுக்கும் சொல்லுங்கள் நீங்கள் பார்ப்போம். எங்கள் அக்கா காரி வந்து கையை பிடிச்சதுக்கு கைக்கு பிடிச்சி கேள்வி கேட்டதுக்கு நீ என்ன என்ன கேட்கறது, நான் என்ன உன பண்ணுறது, என்ன என்ன அடிக்கிற அடியில் எப்படி ஆகிடும் அப்படி ஆகிடணும் என்ன நம்ம சொல்லியிருக்கிறாங்க எங்கள் அண்ணன் முன்னாடி. இதில் நல்லா இருக்குதா? நீங்களாம் பக்கத்து வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு நியாயம் தர்மம் சொன்னால் என்ன? எங்கள் அக்கா காரி அழுது நொடிஞ்சு போய் உட்காந்துட்டான். வீட்டை விட்டு கிளம்புனா என்ன, வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க. என்ன நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் வந்தால் எங்களுக்கு ஒரு சொப்பு தண்ணி மட்டும் கூட கொடுக்க நாதி இல்லையா? இது நல்லா இருக்கா? கஷ்டமாக இருக்குதுமா. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ரொம்ப மனமே நொந்து போகுது.
எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான் தெரியாமா. என்னது சொல்கிறது? எங்கள் அம்மா அன்னைக்கே மருமகளை அடித்து உடச்சி இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணும், என் மவளு வந்தால் நீ எல்லா வேலையும் செய்யணும் கொள்ளணும்னு சொல்லி கொடுத்துருந்தா இந்த நிலைமை இன்னைக்கு எங்களுக்கு உண்டா? சொல்லுங்கள் பார்ப்போம். உங்கள் ஊர்லேயும் தான் மருமக இருக்கிறா. வந்து ரெண்டா நாளாக இருக்க முடியுது எங்களுக்கு இல்லை இல்லை நீங்கள் தனி கொடுத்து அனுப்பி வச்சிங்களே, அது மாதிரி தானே இருக்கணும் எங்களுக்கும்.
ஆமா ஆமா, எப்படி போய் பேசுறா பாரு, கொஞ்சம் கூட சொரணை இல்லாத. எப்படி பேசுறா பாரு. என்னையெல்லாம் இவ்வளோ பழி பேசுறதுக்கு இவ்வளோ எங்க நல்லா இருக்க போறாளவோ. எம்ம நல்லது கெட்டது செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எப்படி பேசுறா பாரு இந்த கிறுக்கு மாடு. என்னம்மா அவ மருமவ தனி கொடுத்தன வச்சுட்டாளாம், அவ அடிச்சு துரத்தி விட்டு அனுப்பி விட்டுருக்கா. அவ ஜெயிலில் இழுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிருக்கா. என்னம்மா லட்சணமா தனி கொடுத்தன வச்சாலாம், இவ வந்து பார்த்த மாரி பேசுறா பாரு. இவெல்லாம் ஒரு ஆள், மூஞ்சியும் மொகர கட்டையும் இருக்கட்டும். இவ்வளோ இன்னைக்கு என்னதான் பேசுறாளுன்னு மொத்தத்தையும் கவனிச்சுக்கிட்டு வீடியோவில் போன் எடுத்து என்ன போடுறேன் பாரு.
ஆமாம் ஆமாம், என்னடாடி சொல்கிறது சின்ன குட்டி? உன் அம்மாக்காரி சரியில்லை. நீங்கள்லாம் வந்தா போனால் உங்களுக்கு ஒரு நல்ல சோறு ஆக்கி போட மாட்டேங்கிறா உன் அன்னிக்காரி. நான் என்னட்ட சொல்கிறது, எல்லாம் உங்கள் தலையெழுத்துட்டி பாட்டுக்கிட்டா இருக்க முடியுது. நமக்கே மனசு நொண்டு போகுது. அதனால நான் கம்முன்னு உள்ளார இருந்துக்கிட்டு எப்போவுமே வெளியில் வரட்டு கிடையாது. உங்கள் நிலைமைய நினச்சா எனக்கே கஷ்டமாக இருக்குட்டி. என்னட்ட பண்ண சொல்கிற என்னைய? என்னமோ பாட்டுக்கிட்டு இப்படிதான் இருக்கணும். ஆமாம் ஆமாம் சின்னம்மா, நீங்கள் கரெக்டாக தான் சொன்னீங்க. எனக்கே மனசு வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது? எங்கள் அம்மாவை வயசானவங்களை பிடிச்சி கையை பிடிச்சி உடைச்சா எங்களுக்கெல்லாம் கோவமே வராத. என் தம்பி பொண்டாட்டி இந்த மாதிரி பண்ணுவான்னு நான் நினச்சே பார்க்கல பார்த்துக்குங்க. பத்தாத்துக்கு என் தங்காச்சி அவன் மாடுல கூப்பிட்டு வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்கிறா. ஒரு நாளும் ஒரு நான் கறி ஆக்கி போடுவோம், ஒரு மீன் ஆக்கி போடுவோம், ஒரு சோறு வடிச்சு போடுவோம், ஒரு திங்கிறது பண்டம் செஞ்சு கொடுப்போம். புள்ளி வெள்ளம் வந்திருக்குதுல, நம்ம நாத்தனாக்காய் ஊர்லேருந்து வந்துக்கிறாளேன்னு பொறுப்பாக செய்யறதுக்கு இந்த எங்கள் தம்பி பொண்டாட்டிக்கு இப்படி இருக்குது. என்னதான் பண்ணுறது? அதனால தான் சின்ன குட்டி இப்படி எகுறா. நமக்கும் கோவம் வரதானே செய்யுது. வீட்டுக்கு வந்த மருமவை வீட்டில் உள்ள பொண்ணுங்களை அனுசரித்து போகிறது நல்லதா இல்லையா? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு தம்பி பொண்டாட்டி யாருக்கும் கிடைக்கவே கூடாது. அப்படி நடந்துக்கிறா இவ. எல்லாம் ஒரு ஒரு வீட்லேயும் நாத்தனாக்காரி வந்தால் எப்படி தான் நடக்குது தெரியுமா?
போதும் நீங்க பேசுனதெல்லாம். உங்க லட்சணம்லாம் தெரியாத போயிடுச்சு எனக்கு. இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் இங்க பார்த்து தைரியமா இருந்தா இங்க வந்து பேசுங்க. என்னமோ நானும் வந்ததுல பார்த்துட்டு கிடக்குறேன், சாடையில கேள்வி கேட்குறீங்க, அவளை இவ்வளோன்றீங்க, அடிச்சு தொடுத்து பண்றீங்க. என்ன பார்த்தா எப்படி தெரியுது? நேரா இப்போ மகளிருக்கு போனா உங்களை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க பார்த்துக்குங்க. சும்மா பைத்தியம் மட்டும் என்ன கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க வந்ததுலேருந்து. உங்க அம்மா பண்ண வேலையை நீங்க கேட்டுக்குங்க. அடுத்ததை விட்டுப்புட்டு என்ன வந்து கேட்குறீங்களா கேள்வி? உங்க தங்கச்சிக்காரி ஒழுங்கான பொம்பளையா இருந்தா வந்த அன்னைக்கு என்ன ஏதுன்னு விசாரிச்சு என்னை விசாரிச்சு இந்த பிரச்சனை தானா சரி சமாதானம் பண்ணுவோம்னு சமாதானப்படுத்திருப்பா. அதை விட்டுப்புட்டு என்கிட்ட எகிரி என்னை அடிச்சு அவளை இவளைன்னு சொல்லி அடிச்சு துரத்த போறேன்னு சொல்லி என்ன என்ன இந்த வீட்டுக்கு நான் மாடு மேய்க்க வந்திருக்கேனே, இல்லை இந்த வீடு என்ன என்ன பிச்சைக்காரின்னு நினச்சி ஈர்த்துட்டு வந்து வச்சிருக்கீங்களே, இங்கே தெருவில் போனவளா நானு? என்ன முறைப்படி உங்க தம்பியும் அண்ணனும் கட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அதை விட்டுப்புட்டு என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கிற? கொஞ்சம் கூட மரியாதை இல்லாத உன் தங்கச்சி அப்படி பேசுது. ஏமா உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு பாவம் புண்ணியம் தெரியுதா? இறக்கம் ஈவி இறக்கம் இருக்கா? நான் ஒரு ஆளா நிற்கிறேன், எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்ன நொய் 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 நொய்னு ஏறுறீங்களா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
இங்க பாருட்டி, உன் வாயெல்லாம் எங்ககிட்ட கிழிக்காத.
என்னமோ ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற. எங்க அக்கா காரி உன்னோட வயசுல பெரியவ, என்னமோ அப்படி பேசிக்கிட்டு இருக்க எங்க அக்கா காரிய. எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஊர்ல இருந்து வந்திருக்காங்க நினைச்சியா? உன்னை இந்த ஊட்ட விட்டு அடிச்சு துரத்து தாண்டி வந்திருக்காங்க. உனக்கு எம்மா திமிரு மகாச்சாரம் இருந்தா எங்க அம்மா அப்படி எங்க அம்மா கையை பிடிச்சி உடச்சதும் இல்லாம எங்களையும் ஒழுங்கா மரியாதை நடத்தாம எங்களுக்கு சோறு தண்ணி ஆக்கி போடாத, வந்தவங்கள வான்னு கூப்பிடல, இது என்ன பழக்கம் இது? நீ இந்த மாதிரி ஒழுங்கினமா இருந்துக்கிட்டு என்ன நீ கேள்வி கேட்கறியா? எங்க அக்கா காரி கேள்வி கேட்கறியா? வயசுல பெரியவங்க பெரியவங்க கூட பார்க்காத, எம்மோ திமிரா பேசுற மரியாதை இல்லாத உனக்குலாம் இவ்வளவு மரியாதை. நாங்க மூணு பேர் சேர்ந்து அடிச்சோன்னு வச்சுக்கோ, நீ ஆள் அட்ரஸே இல்லாத போயிடு பாத்துக்கோ. யாட்டி அஞ்சம்மா, யாட்டி நான் எங்கிட்ட அடிக்கிறேன்னா அவளை மிரட்ட தாண்டி நாங்கள் வந்திருக்கிறோம். மூணு பேரும் சேர்ந்து அடிக்கிறோம்னு சொல்றியாட்டி. யாட்டி இல்லாத பிரச்சனைலாம் ஏற்படுத்தி விடாதீங்க ட்டி, அவ வேற மகளிருக்கு போறான்றால. யாட்டி உங்களுக்குலாம் என்ன திமிரு கொண்டுடுச்சா? ஒன்று எனக்கு தாண்டி அவ தம்பி பொண்டாட்டி, அவளை இவ்வளோ என்னுவான். யாட்டி நீங்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும் அவன் அண்ணன் பொண்டாட்டிடி. யாட்டி கொஞ்சமாவது மரியாதை மட்டும் தெரியுதாடி உங்களுக்கு? யாட்டி அம்மாவுக்கும் பிரச்சனையா இருந்தா அவளுக்கும் அவங்க அம்மாவுக்கும் தான் பேச்சு. நம்ம ரெண்டு பேரும் என்னடி பேசுறது, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு இப்படி பண்ணாதீங்க கொள்ளாதீங்கன்னு சொல்லிவிட்டு சந்தோஷமா இருக்கிறத விட்டுவிட்டு என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிறியா அஞ்சம்மா? இன்னைக்கு பிரச்சனை எடுத்து விடாத, நீங்க இருக்க மாட்டீங்க நான் சொல்றேன்.
ஓஹோ, இப்போதான் தெரியுது எனக்கு. அவ ஒரு மாட்டி ஒரு முறை முறைச்சாக்கா எங்க நமக்கு நல்லது கிடை செய்ய மாட்டாளோன்னு பயந்துக்கிட்டு எங்களை எகுத்துக்கிறியா கணினு? நல்லா இருக்கு, நல்லா இருக்கும் உன் கதை. ம் இருக்கட்டும் இருக்கட்டும். ஏம்மா ஏம்மா எல்லாம் ஒன்னால தான் நான் ஏன் தான் இந்த வீட்டுக்கு வந்தேன்னு தெரியல. கூட பிறந்த அக்காவை எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறா. என்னத்தை சொல்றது, எல்லாம் என் தலையெழுத்து. நேரங்காலம் ஏட்டி சின்ன குட்டி, நீ அது எனக்கு சப்போர்ட் பண்ணுவியா பண்ண மாட்டேட்டி? ஒரு அண்ணன் பொண்டாட்டி, ஒரு தம்பி தம்பி பொண்டாட்டி வீட்டில் இருக்கிறவ இப்படிப்பட்ட கொடுமை எங்கேயும் பண்ணியிருக்காளுவளா சொல்லு பார்ப்போம். என்னமோ நான் வந்ததுலேருந்து என்ன புது பொண்ணு இப்போ தான் கட்டிட்டு வந்து விளாட்டம் ரூமுக்குள்ளே உட்காந்து கிடக்கா முட்டை போட்டுக்கிட்டு முட்டை வந்து ஒரு சோறு குழம்பு ஆக்குவோம், ஒரு நல்லது கடை செய்வோம்னு சண்டை ஆயிரம் சண்டை எங்கே வராத இருக்குது. இவ்வளோ மாதிரி ஒரு பொம்பளை நான் பார்த்ததே இல்லையா அம்மா.
அக்கா எல்லா சண்டையும் உன்னால தான் காரணமே. நீ எனக்கு கம்முன்னு கமுக்கமா நிற்கிற. அங்கே எல்லாம் மூணு பேரும் எரிமலை மாதிரி வெடிச்சுக்கிட்டு கிடக்குறாளோ, நீ என்னமோ பயந்துக்கிட்டு ஒரு வாரமாக நிற்கிறிய. இப்போ இங்கே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, எனக்கு ஒரு பயமா இருக்குற. ஏக்கா இம்மா பிரச்சனை நடக்கிற, நீ குறுக்க பூண்டி எல்லாரும் பேசி எல்லாரையும் ஆஃப் பண்ணி விடாத. என்னக்கா அவ்வளோ பட்டில கொழுந்து விட்டு எறிகிறாளுவோ, நீ என்னமோ கம்முன்னு நிற்கிறியா? விட்டா அவன் மருமலை போட்டு அடிச்சாலோ போல இருக்க. நானும் அவள் பண்ணுற தப்புக்கு அடிக்கலாம், தப்பு இல்லை. ஆனாலும் நாளைக்கு நம்மளெல்லாம் கூட்டிட்டு போட்டாங்கன்னா என்னக்கா பண்ணுறது மகளிருக்கு? ஏக்கா உன் மரும உன் அவ்வளோ இல்லை வாயை மூட சொல்லுக்கா. செட்டை செட்டை கூட உன் வாயே மூட மாட்டேங்கிறாளோ உன் அவ்வளோ என்னட்ட சொல்கிறது? உன் மருமக நானும் வந்ததுலேருந்து என்னமோ நல்ல உம்பளை மாரி வாயை மூடிக்கிட்டு இருக்கிறா. இடையில இடையில ஒரு வார்த்தை சொல்கிறாள் ஒழிய வேற எதுவுமே பேச மாட்டேங்கிறாள. யாட்டி என் மருமகளை லேசுப்பட்ட ஆளுன்னு நினைக்காத நீனு. என் மருமக பயங்கர கேடு கிரிமினல் டி. அவன் நிற்கிறா பொறுமையானா அவ ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டா அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நானும் பார்த்துக்கிட்டா இருக்கிறேன். இந்த மூணு குட்டியோட எகு துள்ளி குடிக்கிறாளுவோ, அவ என்னமோ கட்டேரி டி. என்னமோ மாயக்காரி மாரி நின்றுக்கிட்டு கம்முன்னு நிற்கிறாளே, என்னவா இருக்கும்? யாட்டி எனக்கு ஒன்றும் புரியலட்டி, மண்டை வெடிக்குது.
இனிமே இவ்வளோ பேசினானா நான் வாயை முடிக்கிட்டு சும்மா வறுக்க போகிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், போன எடுத்து எல்லாத்தையும் வீடியோ ரெக்கார்டு போடுறேன்.
இங்கே பார்ட்டி ஏட்டி மாலினி, என்னட்டி அக்கா இப்படி திடீர்னு பல்ட்டி அடிக்குத? ஏட்டி நீங்களே என் கூட பிறந்தவளுங்களா என்ன? அவளுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிது இந்த அக்கா. எனக்கு ஒரே ஆத்திரமா வருது, நான் இப்போவே கிளம்புறேன். இனிமேல் எனக்கு அப்பா அத்தா கூட ஒன்றும் கிடையாது பார்த்துக்கோ. நான் வந்து இப்படி பிரச்சனை பண்ணி நான் எதுக்கு உங்களுக்காக போராடணும்னு சொல்லி பார்ப்போம். நாளைக்கு நீ வாங்குறதெல்லாம் வாங்கிட்ட ஏட்டியா, ரெண்டு மௌனோட வச்சுக்கிட்டு நீ வாங்குற செய்முறை எல்லாம் வாங்கிக்கிட்ட. நான் ரெண்டு பொட்டை புள்ளியோட வச்சுக்கிறேன். நானே இவ்வளோ பகச்சிக்கிறேன். நீங்கள் என்னட்டி ரெண்டு பேரும் பயந்துக்கிட்டு ஒதுங்கி போய் நிற்கிறீங்களா?
அப்போ என்ன வச்சு நீங்கள் குளிர் காயிறீங்க. காய்ங்க காய்ங்க, நான் கிளம்புறேன், இப்பயே கிளம்புறேன். சும்மா இரு, சும்மா பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு கிடப்ப நீனு. நாங்கள் தான் கேள்வி கேட்டுருக்கோம், இவ்வளோ சும்மாவே விடக்கூடாது பார்த்துக்கா. ஏம்மா திமிரு பார்த்துக்க, ஆள் மொகர கட்டி மாதிரி நல்லா பப்பாளி மூஞ்சி மாதிரி வச்சுக்கிட்டு தொம்ப மாடட்டம் என்னம்மா நெல்லு கொட்டி வைக்கிற குருத்து கணக்கில். எம்மா திமிரு யாட்டி உனக்கெல்லாம் எம்மா திமிரு இருந்தா எக்கா காரி அழுவ வச்சுக்கிட்டு எக்கா காரிக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிற, ஒரு தண்ணி மொண்டு கொடுக்க மாட்டேன். நீ எல்லாம் எதுக்கு வீட்டில் நாண்டு கிடக்குற? எங்கேயாவது போட்டி, எங்கேயாவது போ. எங்கள் அண்ணனெல்லாம் நீ கட்டிக்கிட்டு எங்களை சித்திரவதைப்படுத்தின வரைக்கும் போதும். நானும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து என்னென்ன சித்திரவதைப்படுத்தினேன், எனக்கு எப்படியெல்லாம் சாவடிச்சு வேலை வாங்கணும்னு தெரியாத பிடிச்சி எங்கள் ஆத்தாக்காரியும் ஏமாத்தி ஏமாத்தி இப்படி இப்படி ஊர் உலகம் சுற்றி இப்படி வந்து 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 சோத்துல கையை வைக்கிற ஆள் நீனு. ஏமா நல்ல பொம்பளை மாதிரி இன்னைக்கு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறா பேச்சு.
ஏட்டி நான் சொன்னேனே பாருட்டி, என் மருமவ என்ன வேலை பார்க்குறான்னு. அங்கே பாருட்டி வீடியோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாளா? நான் சொன்னேன்ல, நீங்களாம் என்ன தாண்டி கிறுக்கு மாடுன்னு நினைப்பீங்க. அங்கே பாருங்க.
அக்கா என்னக்கா இவ பேசிட்டு இருக்கும்போதே இப்படி போன் எடுத்து வீடியோ எடுக்கிறாளா? நம்மள நிச்சயமாலுமே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுக்க போறாளா? எக்கா அங்க பாருக்கா. ஐயோ தெரியாம வாயை கொடுத்து போட்டு இருக்கா இவள்கிட்ட, இந்த குந்தாணி கிட்ட. ஐயோ என்னது வீடியோ எடுத்துட்டலா? ஐயோ என்னடி இது? ஐயோ என்னாட்டி இவ பேசிட்டு இருக்கும்போதே ஏமா இங்க பாருமா பஞ்சவர்ணம், நாங்க இப்போ என்ன சொல்லிவிட்டோன்னு நீ வீடியோ எடுத்துக்கிட்டு நிக்கிறிய? உனக்கு நல்லா இருக்குதாம்மா? வீட்டு சண்டையை எதுக்கு மணி போலீஸ் வரைக்கும் கொண்டு போற? இதுல எதுக்கு மணி வீடியோ வர எடுக்கிறிய? இது நல்லா இருக்கா உனக்கு? நாங்களாம் யார் எவரு இந்த மாதிரி வேலை பார்த்துப்புட்டிய? நாங்களாம் உன் கூட பிறந்த நாத்தனா தானே, இப்படிலாம் பண்ணலாமாம்மா? நான் எதுவுமே பேசல, சட்டப்படி பார்த்தா வந்ததுலேருந்து ஒரு ரெண்டு வார்த்தை தான் பேசியிருப்பேன். ஏமா அதை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுருமா, யார்கிட்ட காட்டினாலும். இவ்வளோ எப்படி போனா போறாளுவோ? நான் சொல்ல சொல்ல கேட்காத இப்படி இழுத்து விட்டாளுவோ கொலைய.
நீங்க பண்ண வேலைக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. இருங்க மரியாதை. நான் எம்மா பொறுமையா பேசிட்டு இருக்கிறேன். மூணு பேரும் வந்து இதுக்குன்னே ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. என்னை வந்து சண்டை வாங்கணும், என்னை அடிச்சு துரத்தணும்னு நான் உங்க தங்கச்சி என்னை என்னென்ன பாடுபடுத்தி வச்சு தெரியுமா? கடவுளுக்கே அடுக்காது. என் புருஷன் வரட்டும், இதை போலீஸ்ல காட்டுறேனா இல்லையோ, நீங்க மூணு பேரும் சேர்ந்து பண்ண கொடுமையை என் புருஷன்கிட்ட முதல்ல காட்டுறேன். அப்புறம் தெரியும் அக்கா தங்கச்சி எப்படி நடந்துக்கிறாங்க நீங்க இல்லாத நேரத்துலன்னு பார்த்து புரிஞ்சுக்கிட்டு உங்க உறவையே நான் கட் பண்ணி விடல. என் பேர் பஞ்சவர்ணம் இல்லை. நானும் போனா போகுது போனா போகுது, நம்ம புருஷன் தான் அத்தனையும் செய்யறாங்கன்னு சொல்லிவிட்டு நான் எம்மமோ பொறுத்து பொறுத்து போறேன். என்ன பார்த்து நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் வேலை பொழப்பா இது? என்னைய போய் அடிச்சு துரத்துறதான் துரத்துறதுல. இருக்கட்டும் இருக்கட்டும்.
எக்கா இதை போலீஸில் காட்டினாலும் பரவாயில்லக்கா. எக்கா நம்ம அண்ணங்காரத்தை காட்ட போறேன்றாளா இவ? இவளை என்னக்கா பண்ணலாம்? நம்ம அண்ணங்காரன் நமக்கு ஒன்று ரெண்டு செய்யத்தி நிறுத்தி போடுவானாக்கா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த அம்மா தான்க்கா. உம்மா பிரச்சனை நடக்குதே, ஏன் அவ்வளோ என்னடி ஒன்று அப்படி கேட்டுவிட்டாலுவோ, என்னை அடிக்க வந்தாண்டி அவ்வளோ கேட்டாலும்னு ஒரு வார்த்தை வந்து இந்த அம்மாவுக்கு. இந்த அம்மாவை நம்பி நம்ம எதுவுமே இறங்கக்கூடாதுக்கா. எக்கா செவனு கம்முன்னு வாயை மூடிட்டு போயிடுவோம், இல்லைன்னா இவ பெரிய பிரச்சனை இழுத்து விட்டுருவா போடுறக்கா. நமக்கு அப்படிலாம் வந்து நினைக்க நடக்கணும். இவ என்னென்ன வேலை பார்க்கறா, இதை வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு புத்தி வரல பாரு, இவளுக்கு மட்டும் புத்தி வந்திருக்கு. அட்டி உங்க ரெண்டு பேருக்கு தான் நான் சொல்ற தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன் அட்டி, கேட்டீங்களா? அவ என்ன வேலை பார்த்து வச்சுட்டா பாரு. உங்களை நம்பி நான் எந்த கூட்டணியிலும் சேரக்கூடாது. செவனு ஒன்று வந்தானா விசாரிச்சனா போயிட்டு இருக்கணும். இப்போ இங்க பாரு, இது எங்கெங்க போய் நிற்க போது. என் புருஷன் என்ன சொல்ல போறாரு, உங்க புருஷன் என்ன சொல்ல போறாரு, கொஞ்சம் போறாரா நம்மளை தூக்கி உட்கார வச்சு. ஏட்டி ஏற்கனவே அவன் மூணு பேரும் சேர்த்துக்கிட்டு இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறானு. இதுல வர இதை வீடியோ வர எடுத்துவிட்டா இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல. என் தம்பிக்காரன் வந்து நம்மளை எல்லாரையும் ஒதுக்க போறான் பாத்துக்க.
ஏக்கா என்னக்கா, உன் மவளுல இப்படி கிழு கிழுன்னு கிழிக்கிறாளா வீடியோ எடுத்து உன் மருமவ, நீ என்னமோ செவனு நிற்கிற?
ஆமாம் ஆமாம், இவ்வளோ பேசிக்கிட்டே இருப்பாளுவோ, அவ்வளோ செவனு இருப்பா பாரு. அல்ல அவ்வளோ பேசிட்டு அவ்வளோ பார்த்துக்கிட்டோம். நான் என்ன பண்ண சொல்கிறேன்? நான் இப்போ இடையில பூண்டோன்னு வச்சுக்கோ, என்னை பிடிச்சி பேன் பார்த்து விட்டுருவாளுவோ. ஏற்கனவே மண்டையில் ஒரு குடுமியும் கிடையாது, இவ்வளோ குடுமி வச்சு பேன் பார்ப்பாளுவோ. ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பத்தில் நான் வந்து வேடிக்கை பார்க்க வந்துட்டேன் பாரு.